சப்பாத்திக்கு சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட இந்த பூண்டு முட்டை மசாலா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டு. காஞ்ச பிறகு ஒரு 4 முட்டையை வந்து அப்படியே முழுசாக உடச்சி ஊற்றிடலாம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து உப்பு தூவிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூளும் இதேமாதிரி தூவிடலாம் சுற்றி. இனி இதை வந்து மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் இந்த முட்டையை வேக வச்சிடலாம். முட்டை வந்து பாதி வெந்தால் போதும். ஃபுல்லும் வேகிறதுக்கு முன்னால் இதை வந்து நம்ம லைட்டாக கிண்டி விட்டுடலாம். ரொம்ப குட்டி குட்டி பீஸாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியமாக இதை மாதிரி கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டு அடுத்த பக்கமும் அப்படியே வேக வச்சிடணும். இப்போ வந்து இந்த முட்டையை வந்து நல்லா கிண்டிட்டு இதை வந்து நம்ம அந்த முட்டையை வந்து வேறு பாத்திரத்தில் தனியாக மாற்றி வச்சிடலாம். இனி வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் நல்ல மிளகாய் இதை போட்டு நல்லா பொடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பொடிச்சிட்டு நீ வந்து இதை வந்து இதில் வந்து பூண்டு சேர்க்கணும். பூண்டு தான் இதுக்கு மெயினு. நான் வந்து ஒரு பெரிய பல்லு பூண்டு பெரிய பல்லு பூண்டாக ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கேன். நீங்கள் 15 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் குறவாக இருக்கும், நீங்கள் இப்போ சாதா மிளகுனா குறைச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய தக்காளி 1, அதையும் துண்டாக கட் பண்ணி போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துடணும். இப்போ வந்து முட்டை வதக்குனதில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அது கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுட்டு இந்த மிக்சி கழுவுன தண்ணி வந்து ஒரு 1/4 கப்பு அவ்வளோதான். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாண்டா. நீ உப்பு சேர்த்து இந்த எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். ரொம்ப நேரம் வதக்காண்டா, ஒரு 2-3 நிமிஷம் வதக்குனா போதும். இதை வதக்கிட்டு நம்ம இதில் வந்து இந்த முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டுட்டு மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி கிண்டிட்டு இதை மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 4 நிமிஷம் வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து எடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை மசாலா. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும்.